எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அர்ச்சனாவுக்கும் தினேஷுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோசை மாவு சண்டை அப்படிங்கிறது தான். ஸோ விஷ்ணு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தயிர் வந்து மிக்ஸ் பண்ணிட்டார் போல் மாவில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ப்ரோ, என்ன ப்ரோ அப்படின்ற மாதிரி விஷ்ணு கிட்ட கேட்ட உடனே தினேஷ் வந்து சரி இதுதான் நமக்கு சான்ஸு, இவன் மட்டும் குறை சொல்கிறாளா அப்படின்ற மாதிரி உள்ளே இறங்கி தினேஷ் வந்து ஒரு வேலையை பண்ணுறாரு. ஸோ இது முழுக்க முழுக்க டைட்டில் கெயின் பண்ணி பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு ஃபீல் வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து ரொம்ப லேட்டு தான் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு 3 வாரம் முன்னாடி பண்ணியிருந்தாருன்னா நிஜமாவே வந்து வேறு லெவலில் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் தான் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அதாவது அர்ச்சனாவும் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, தினேஷ் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை நோண்டி ஒரு விஷயம் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பட் அந்த இடத்துல விஷ்ணு வந்து வாயை திறக்கல. தினேஷ் உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்துட்டு அது அப்படி தான் இருக்கும், நீ முத பாரு அப்படின்ற மாதிரி வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ நச நசன்னு கத்தினவுடனே உடனே நீங்கள் எதுக்கு ப்ரோ வரீங்க, நான் அவரை தான் நான் இப்போ இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே தோசை ஊற்றி கொடுங்கன்னு சொன்னோடனே தோசை ஊற்றி கொடுக்குறதுக்கு வராங்க. ஆமாம் நீ இப்போ வந்துட்டே வந்துடுவ, அப்புறம் கரண்டி எங்கே, அதுக்கு என்ன, இது எங்கன்னு கேட்பேன்னு ஆரம்பிக்கிறார். ஸோ தினேஷுக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த ஏவி பார்த்தார்ல, ஏவி பார்த்தோடனே அந்த கட்டிங்லாம் பார்த்துட்டார். ஸோ பார்த்தோன்னே அவருக்கு செம்ம காண்டாயிடுச்சு. என்னடா அது, நமக்கு டைட்டில் நினச்சிட்டு இருந்தோம், இப்போ வந்து அர்ச்சனாவுக்கு தான் டைட்டில் போலே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இது ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, இருக்கிறது நமக்கு எவ்வளோ நாள், 3 நாளோ 2 நாளோ, அடித்த அடி இடியெல்லாம் இடி, அடிதெல்லாம் அடி அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவை எங்கே பார்த்தாலும் அடி அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டார். என்ன கேள்வி, எல்லா கேள்வியும் கேட்குறாரு. இந்த மாதிரி நீ உருளைக்கிழங்கு கூட அறுத்து வச்சுட்டு அப்படியே போயிட்ட பண்ணும்போது, நீ எதாவது எடுத்து வச்சியா, நீ எல்லாம் பேசலாமா, மாவை ஊற்றி ஊற்றிட்டான்ட்டு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிக்கிறார். விஷ்ணு மணியும் வந்து அங்கே வந்து பின்னாடி நின்றுட்டு ஐயோ என்னடா அது இந்த அடி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்காங்க. ஸோ அப்போ இவங்க வந்து வார்த்தைகள் சில இது விட்றாங்க. நீங்கள் இந்த மாதிரி தான் விசித்ரா மேம் வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இப்போ விசித்ரா போன பிறகு என்ன பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி. ஏம்மா விசித்ரா அப்போ நீ தானம்மா அக்ரின்னு டிஸ்அக்ரி கொடுத்த விசித்ரா சொல்கிறப்ப, அப்போ அது என்ன உருட்டா அர்ச்சனா மாட்டினாங்களா பச்சையா? அதான் சொல்கிறேன். அங்கெல்லாம் சேர்ந்து கேம் ஆடிட்டு அவங்கள வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் வந்து வச்சுருந்தீங்க. தினேஷ் வந்து நம்ம தொட்டோன்னா வேறு மாதிரி ஆயிரும், பாயிண்ட்டாக கேட்பான் அப்படின்றதுக்காக ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் உடச்சிங்க. இவரும் அங்கே வந்து ப்ரொடெக்ஷன் லேயர் உடைச்சார். ஸோ திங்கிங் that Vichitra தான் ஸ்ட்ராங் பிளேயர் நினச்சி தினேஷ் வந்து அவருடைய பிளே ஆடி விசித்ரா அனுப்பிட்டார். ஸோ இனிமேல் மாயாவும் நானும் தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி அர்ச்சனா ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக நினைக்கவே இல்லை. அதுதான் காமெடியாங்க.
ஆனால் அர்ச்சனா வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங் பிளேயருங்கிறது நிக்சனை வச்சே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த ஏவியில் பார்த்த பிறகு தினேஷுக்கு வந்து முடியல. ஸோ உரிச்சு எடுக்கிறாருங்க மனுஷன். அந்த சைடு வந்து அர்ச்சனா விடலை, மவளை நீயும் வா நானும் வா சண்டை போடுவோம் அப்படின்ற மாதிரி, நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்க ப்ரோ, உங்களுக்குள்ள யாரும் இருக்க முடியாது ப்ரோ, இப்படிலாம் நைன் நைன் கேட்டுகிட்டே இருக்காதீங்க, என்னை வேலை பார்க்க விடுங்க, என்னை தோசை பண்ண விடுங்க, அது இது இது பண்ணுங்க அப்படின்னு உடனே வினுசா சப்போர்ட்டுக்கு வராங்க. கூல் சுரேஷ் நடுவில் நிப்பாட்டுறாரு, எல்லாம் முடிஞ்சிருது. அடுத்து வெளியே போய் உட்காந்து புலம்புறாங்க மாயா கிட்ட போய். ஸோ மாயா கிட்ட தஞ்சம் அடைந்து, மாயா நீங்கள் வந்து ஒரு வேளை டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி சொன்னீங்க, அப்போ கூட உங்களை கேட்க சொன்னார் பாயிண்ட்டை, ஏன் நீங்கள் சொன்னீங்கன்ட்டு. அதே பாயிண்ட்டை எனக்கு எதிராக அவர் யூஸ் பண்ணார். ஸோ இந்த மாதிரி ஏன் அவர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி, அவருக்கு டைட்டில் வேணால் எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஏங்க அதெல்லாம் நம்ம பேசவே கூடாதுங்க. எல்லாம் இங்கே வந்திருக்கிறது டைட்டிலுக்கு தான். எல்லாம் இங்கே வந்து வம்பிழுப்பாங்க. தினேஷுக்கு லேட்டாக புரிஞ்சிருச்சு அர்ச்சனா தான் டார்கெட்டுன்ட்டு, அவங்க தான் வந்து டைட்டில் வேணும்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அவங்கள நோண்டணும், இவங்களை நோண்டினா அட்லீஸ்ட் ரன்னராக வருவாங்க, அட்லீஸ்ட் நம்ம வந்துடலாம் அப்படின்ற ஒரு முனைப்பில் தான் தினேஷ் இதை பண்ணுறார் முழுக்க முழுக்க. சரியா? இது முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா அவர் வந்து கேம் வந்து மாற்றிருப்பார். இப்போ அவருக்கு வந்து க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி விஜய் டிவி வந்து சும்மா இல்லாமல் ஃபஸ்ட் சேவர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிட்டான். ஸோ இன்னும் அது வந்து பூதாகரமாகி நம்ம கண்டிப்பாக அடிச்சே ஆகணும் டைட்டில், இன்னும் 3 நாள் தான் நமக்கு, இதை விட்டோம்னா வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு உடி உடின்னு ஒடுக்குறாரு. அதுக்கேற்ற மாதிரி அர்ச்சனா திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இதில் வந்து பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணார் தினேஷுக்கு. ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் அர்ச்சனா லெவலுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்காது. ஏன்னா இந்த 3 நாளில் நீங்கள் ஹெவியாக அர்ச்சனாவை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாலும் அர்ச்சனாவுக்கு ஓட்ஸ் வந்து குறைக்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் மாற்றி மாற்றி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, நல்லா இருந்துச்சு அதை பார்க்கும்போது. நீங்கள் வந்து அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் விசித்ரா டார்கெட்டாக வச்சுருந்தீங்கன்றாங்க. இவர் வந்து நீ மாயா கிட்ட என்னைக்காவது போய் சண்டை போட்டிருக்கியா, வந்து மாயா கிட்ட இப்போ என்ன போய் ஒட்டி உரா வர்ற அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மாற்றி மாற்றி எக்ஸ்போஸ் பண்ணும் பொழுது ஆக மொத்தம் இந்த வட்ட வின்னரு யார் அப்படிங்கிறது வேறு லெவலில் போயிட்டு இருக்குங்க பாயிண்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.